வணக்கம் புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி மே பதினெட்டு தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக நினைவேந்துவதற்கு இமாலய துரோகிகளுக்கு உரிமையில்லை மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் தினத்தை நினைவுகூறும்போது நீதி மற்றும் நினைவின் முக்கியத்துவத்தை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம் சுதந்திரமான ஜனநாயக தமிழினத்திற்காக துணிச்சலுடன் போராடியவர்களின் தியாகங்களை போற்றும் தருணம் இது அவர்களின் துணிச்சலை நினைவுகூர்ந்து கூர்ந்து பொறுப்புக்கூறலுக்கான போராட்டத்தை தொடர்வோம் நினைவேந்தல் நிகழ்வுகள் அவற்றின் உண்மையான நோக்கத்தை நிலைநிறுத்துவதை நாம் உறுதி செய்ய வேண்டும் நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் முக்கியம் இமாலய துரோகிகள் என்று குறிப்பிடப்படுபவர்களை தவிர்த்துவிட்டு மே பதினெட்டு தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளை திட்டமிடுமாறு தமிழ் அமைப்புகளை நாங்கள் தாழ்மையுடன் வேண்டுகிறோம் இந்த நினைவேந்தல் நிகழ்வானது நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது இறந்தவர்களின் நினைவை போற்றுவோம் தமிழ்ச் சமூகத்திற்கான நீதியும் இறையாண்மையுமான எதிர்காலத்தை நோக்கி பாடுபடுவோம் என்று வவுனியா தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் செய்தியறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளனர் அதனை முழுமையாக இங்கே கேட்கலாம் தமிழர் சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார் மே பதினெட்டு தமிழ் இனப்படுகொலின் நினைவு தினமாக நினைவேந்துவதற்கு இமாலய துரோகிகளுக்கு உரிமை இல்லை காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலில் இருந்து தமிழர்களை காப்பாற்றவும் தமிழ் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றில் உதவிய பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சாவது நாள் இன்று காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் என்ற வகையில் தமிழ் துணை இராணுவ குழுக்கள் புலம்பெயர் குழுக்களான ஜிடிஎஃப் சிடிசி சி சுரேன் சுரேந்திரன் திரு திருமதி ஜெயராஜா என் சி எஃப் பி எஃப் மற்றும் டாண்டன் துரைராஜா சிடிசி ஆகியோரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் செய்வதற்கு எந்த ஒரு தார்மீக அதிகாரத்தையும் கோருவதை தவிர்க்குமாறு வலியுறுத்துகிறோம் முழு இறையாண்மையுடன் ஒரு ஜனநாயக தமிழ் தேசத்தின் தமிழ் குழந்தைகளும் பெற்றோர்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய எதிர்காலத்துக்காக எமது துணிச்சலான உள்ளங்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள் இதுதான் முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுவதை நினைவு தினமாகும் ஜிடிஎப் தமிழர் பேரவை சிடிசி கனடிய தமிழ் காங்கிரஸ் எலிஎஸ் ஏராஜா மற்றும் அவரது மனைவி சாந்தி ஆகியோர் இலங்கைக்கு விஜயம் செய்து கண்டியிலுள்ள புத்த பிக்குகளின் கால்களை தொட்டு விழுந்து கும்பிட்டு பின்னர் தமிழ் இன படுகொலைக்கு காரணமானவர்களிடம் ராஜபக்ச உட்பட பலருக்குடனும் பணிந்து நடந்து கொண்டனர் இது தாயகத்தில் தமிழர்களை அவமரியாதை செய்யும் செயலாகும் மேலும் இந்த நபர்கள் ஒரு இமாலய ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டனர் இது சிங்கள இனவாத குழுக்களுடன் இணைந்து தமிழர் விரோத அமைப்புகளால் தயாரிக்கப்பட்டது இந்த ஒப்பந்தம் நல்லிணக்கத்தில் கவனம் செலுத்துவதாக கூறி தமிழர்களுக்கு எதிராக சிங்கள ஆக்கிரமிப்பு மற்றும் ஒடுக்குமுறையை ஊக்குவிக்க உதவும் ஒப்பந்தமாகும் அமெரிக்கான வட பெரோலினியன் என்ற தமிழ் அமைப்பின் ஊடாக திரு திருமதி எலியஸ் ஜெயராஜா ஏராஜா அவர்கள் மே பதினெட்டு நிகழ்வை நடத்த திட்டமிட்டுள்ளதாக புலம்பெயர் தமிழ் தொடர்புகள் நமக்கு கிடைத்துள்ளன தமிழ் நாட்டை சேர்ந்த பல தமிழ் நபர்கள் இமாலய ஒப்பந்தம் பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள் எனவும் பலர் எமக்கு கூறியிருந்தனர் இந்த தமிழ் உறவுகள் திரு ஜெயராஜாவை அழைத்து தானும் இறந்த தமிழர்களுக்காக கண்ணீர் கட்டுவதற்காக முள்ளிவாக்கால் தினத்தை எம் தொப்புள் கொடி உறவுகளுடன் நினைவு கூற நிகழ்கிறார் தமிழ் தாய்மாரளாகிய நாம் வன்னியிலிருந்து அமைதிக்கான வட கரோடியினர்களை திரு திருமதி ஜெயராஜாவை முள்ளிவாக்கால் நினைவேந்தல் தினத்தில் பங்கு பெற அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் தமிழ் இமாலய துறோய்கள் என்று குறிப்பிடப்படும் நபர்கள் முள்ளிவாக்கால் நினைவேந்தலை செய்ய இமாலய உடன்படிக்கைக்கு ஆதரவு பெறுவதையும் வெளிநாட்டு அரசாங்கத்துடன் பணம் பெறும் உத்திகள் ஈடுபடுவதையும் குறிக்கோளாக கொண்டுள்ளனர் வெளிநாட்டு அரசாங்கத்திடமிருந்து கணிசமான அளவு பணம் இமாலய ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் குழுவுக்கும் இணைக்கப்பட்ட தனிநபர்களின் கணக்குகளுக்கு அனுப்பப்படுகிறது என்று ஒரு நியாயமான அவதானிப்பு உள்ளது இந்த நிதிகள் இமாலய ஒப்பந்தத்தை ஊக்குவிக்கும் முயற்சிகளை ஆதரிப்பதாக கூறப்படுகிறது எனவே தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சகளையும் ஆதரிக்கும் இத்தீவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தமிழர்கள் இப்போது இனப்படுகொலையை நீதிக்கும் தமிழ் அரசியல் இறையாண்மைக்கும் இடையூறு விலகி வைக்கின்றனர் இவர்களும் இவர்களின் அமைப்புகளும் முள்ளிவாக்கல் நினைவினாலே நினைவேந்த எந்த தார்மீக அதிகாரமும் இல்லை இமாலய துரோகிகள் என்று நாம் குறிப்பிடுபவர்களை ஒதுக்கி வைத்து மே பதினெட்டு நினைவை தினத்தை நடத்த திட்டமிடுமாறு தமிழ் அமைப்புகளை நாங்கள் தாழ்மையிடம் வேண்டுகிறோம் நன்றி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடை உங்கள் பிரியதர்ஷினி நன்றி வணக்கம்